வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது ஆவணி மாதத்தில் ஸ்ரார்த்த திதியானது Athithi Thithi. இந்த Athithi Thithi என்று நாம் எப்படி என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அந்த ஸ்ரார்த்த திதியை அதன் பிரகாரம் கடைபிடித்து கொள்ளுமாறு தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம். Athithi Thithi பற்றிய முழு விளக்கம். விஸ்வாவசு தமிழ் வருஷம் ஆவணி மாதம் 10/5/5126ம் நாள் 26/08/2025 செவ்வாய்க்கிழமை அன்று Athithi Thithi. அதிதி திதினாக்கா ஆவணி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்த்தி திதியானது அதிக நாட்களாக இருக்கிறது என்றுதான் அர்த்தம். ஆகவே இன்றைய தினம் நாம் அனைவரும் நமது குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ, இது ஆவணி மாதம். ஆனால் சிரார்த்த திதிக்கு என்ன சொல்லிருக்கு? சௌராதிமானக்காரர்கள் சூரியவம்சாவிகளாக இருந்தாலும் சரி, சாந்திரமானக்காரர்களாக இருந்தாலும் சரி, அனைவருக்கும் ஒன்றுதான் பொது Srardha Thithi. அமாவாசை அன்று மறுதினம் முதல் மறு தமிழ் மாதம் ஆரம்பிக்கிறது. அதனால தான் இதை புரட்டாசி மாதம்னு சொல்லிக்கிறது. பாத்திரபத மாதம்னு பேர் இதை. அதாவது பாத்திரபத மாதம் புரட்டாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்த்தி திதியில் உங்களது தயாரோ தகப்பனாரோ அல்லது உடன்பிறந்தோ மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றைய தினம் கண்டிப்பாக செய்யக்கூடாது. மறுநாள் தான் செய்யணும். காரணம் என்னவென்றால், மொத்தத்தில் இன்றைய தினம் நமது பித்ருக்களுக்கு முன்னோர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய இந்த பித்ரு கர்மாக்கள் ஆகியவற்றை நிச்சயமாக செய்யக்கூடாது. அதை மீறி நாம் செய்தோமேயானால் அதனால் கிடைக்கக்கூடிய பலன் என்ன தெரியுமா? நமது பித்ருக்கள் முன்னோர்களுடைய சாபமானது நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் இனி நமது குடும்பத்தை வரக்கூடிய வம்சாவழிகளையும் வந்து சேரும் என்று தான் தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. நன்றாக புரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். ஸ்ரார்த்த திதிக்கு மட்டும்தான் தமிழ் மாதமானது இந்த மாதம் ஆவணி மாதம் அமாவாசை பிறகு சுக்லபட்சத்தில் வரக்கூடியதாக இருப்பதினால் அமாவாசை என்ற மறுதினம் முதல் பாத்திரபத மாதம் புரட்டாசி மாதமானது ஆரம்பித்து விடுகிறது. இதை அனைவருக்கும் இது பொதுதான். இது தமிழ் மொழி பேசுகிற ஆளுக்கு ஒன்று, தெலுங்கு மொழி பேசுகிற ஆளுக்கு ஒன்று, கன்னட மொழி பேசுகிற ஆளுக்கு ஒன்று, மலையாள மொழி பேசுகிற ஆளுக்கு ஒன்று, ஹிந்தி மொழி பேசுகிற ஆளுக்கு ஒன்று, உருது மொழி பேசுகிற ஆளுக்கு ஒன்று, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லாருக்கும் ஒன்று தான். ஆனால் நாம் தான் பிடிச்சுட்டோம். எதையுமே சொல்லிருக்கேன் தர்மசாஸ்திரத்தில், கலியுகத்தில் இந்த மாதிரிலாம் நடக்கும். எது உண்மையோ அது யாரும் கடைபிடிக்க மாட்டா. அவளுக்கு மனசுல தோன்றதை செஞ்சுட்டு இருப்பா. கலியுகமானது அப்படித்தான் போகும். ஆனால் இதை நேர்மையாக இருந்து நேர்மையான வழியில் கடைபிடிக்கிறவாளுக்கு பல விதத்திலையும் சௌகரியங்கள் உண்டாகும், அவளுக்கு முக்தி கிடைக்கும்னு சொல்லியிருக்கு தர்மசாஸ்திரத்தில். அதனால தான் அதை மட்டும்தான் நாம் பதிவிடப்பட்டு வருகின்றோம். ஆகவே அனைவரும் இந்த Athithi Thithi பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அன்றைய தினத்தில் அதன் பிரகாரம் கடைபிடித்துக் கொள்ளுமாறு தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து.